எல்லாமே இருக்குங்க. ஸ்பெஷல் சிக்கனோட இது சூப்பராக இருக்கணும், செம்மையாக இருக்கணும்.
ஆமாம், இதான் நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு.
சொரா புட்டு கொண்ட மொத்த அம்சமும் இதில் இருக்கு. அப்படியே நான்வெஜ் லவர்ஸ் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டுங்கடா, செம்மையாக இருக்குது. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அரசி மெஸ் Triplicane. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து ஓல்டு ஹோட்டல் ஆக்சுவலி. கரெக்டாக சொல்கிறேன் சார்?
ஆமாம் ஆமாம், கரெக்ட். What is
இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நான்வெஜ் மீல்ஸு ஒரு படையல் மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணதால நம்ம வந்தோம். ஸோ நீங்கள் சொல்லுங்க சார், நம்ம நான்வெஜ் மீல் அப்படின்னா அது ஸ்பெஷல்.
அதாவது சார், இந்த அரசி மெஸ்ஸை பொறுத்தளவு இப்போ இந்த நாற்பது வருஷமாவே மூணு ஷிஃப்டாக போயிட்டு இருக்கு.
ம்
காலை டிஃபன், மதிய சாப்பாடு, அதே மாதிரி நைட் டிஃபன், இது மூணு ஷிஃப்டாக போகும். இப்போ மதிய சாப்பாடு, மதிய லஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் சாப்பாடு வச்ச உடனே ஒரு நாட்டுக்கோழி குழம்பு கொடுக்குறாங்க. அப்புறம் சிக்கன் கிரேவின்னு ஸ்பெஷல் கிரேவின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதில் நாங்கள் வந்து உடைச்ச கடலை இருக்கு பாருங்க, இது அவல், இந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்கள் மாஸ்டர் அதை ஒரு வித்தியாசமாக சேர்ப்பார்.
ம் ஓகே.
சேர்த்து அது ஒரு குழம்பு. அந்த குழம்பு வந்து என்ன சொல்கிறதுன்னா நாட்டுக்கோழி குழம்பு ப்ளஸ் ஸ்பெஷல் கிரேவி. அந்த சாப்பாடு வச்ச மறு செகண்ட் அதான் ஃபஸ்ட்டு டேபிள் போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நம்மக்கிட்ட ஃபேமஸ்.
ம்
மீன் குழம்பு போட்டுருவாங்க. ரசம், இந்த ரசம்ன்றது வந்து எல்லா கடையிலும் இருக்க மாதிரி இல்லை, அதில் வந்து அந்த எலும்பு சாறு இறக்கிடுவாங்க.
ஓ, நான்வெஜ் ரசமா இது?
ஆமாம், மட்டன் சார். ஆமாம், நான்வெஜ் ரசம்.
ரசத்துலேயே நான்வெஜ் ரசம்.
ரசத்திலே இது ஒரு நான்வெஜ் ரசம். இப்போ ரெட்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து மூணு மூன்றரை வரைக்கும் ரெஸ்டாவே தான் இருக்கு எங்களுக்கு.
ஓகே.
நல்லா.
இப்போ நீங்கள் அந்த சொன்னீங்கல்ல, அந்த ஐட்டம் எல்லாமே வந்து எவ்வளோ ரூபாய் அந்த சாப்பாடு எவ்வளோ?
அதாவது சாப்பாடு ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே இந்த குழம்புலாம் கொடுத்துருவீங்க.
இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் சாப்பாட்டில் மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, அந்த ஸ்பெஷல் சிக்கன் குழம்புன்னு ஒன்று கொடுப்போம், அதுவும் வந்துடுது. மீன் குழம்பு கொடுக்குறோம், ரசம், மோர், கூட்டு, பொரியல். ஒரு ஆளுக்கு தேவையான எல்லா பொருளும் ஒரு சாப்பாடு ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிடலாம். எல்லாம் நூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.
So next side dish sir, side dish என்ன ஸ்பெஷல்?
ஆ சைடிஷ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம கடையில் வந்து சிக்கன் மசாலா, சிக்கன் ஃப்ரை, இது மாதிரி எறா, எறால் அதே மாதிரி நல்ல ஃபேமஸ்ஸு. மீன் ஐட்டத்தில் எடுத்தீங்கன்னா நெத்திலி மீன், சொரா புட்டு, சொரா புட்டு நம்ம கடையில் எப்போதுமே இருக்கும். மட்டன் லிவரு, மட்டன் லிவரும் எல் அதாவது ஐட்டம்ஸ் எதுவும் குறை சொல்ல முடியாது.
ஓகே.
எல்லாமே அந்த மசாலா ஐட்டம்ஸ் நல்லா சேர்க்கறதுனால எல்லாருமே விரும்பி எல்லாமே ஒரே மாதிரி போகும். காடை, காடையெல்லாம் ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆக்சுவலி நீங்கள் சொல்லும்போது எனக்கு வந்து டெம்ட் ஆகுது, நான் ஒரு நான்வெஜ் மீல் நம்ம சாப்பிட்லாம். அது தவிர்த்து அவங்ககிட்ட இருக்க வந்து சில வந்து வெஜ் நான்வெஜ் ஐட்டமை டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
சாப்பிடுங்க. Okay okay, thanks thanks.
சரிங்களா? ரொம்ப thanks sir. Okay, let's go have Arasi mess food. Ah okay. இது என்னென்ன குழம்புனா, ஸோ சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, இது வந்து மட்டன் குழம்பு, மீன் குழம்பு. ஸோ இது நாலுமே இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இது தவிர்த்து கொஞ்சம் சைட் டிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ அதுவும் வரட்டும். மொத்தமாக உங்களுக்கு காமிச்சிட்டு மொத்தமாக சாப்பிட்டு காமிச்சிடுறேன்.
மட்டன் சுக்கா, தலைக்கறி, போட்டி, ஈரல், இறால், சொரா புட்டு, காடை, சிக்ஸ்டி ஃபைவ்.
மட்டன் சுக்கா, தலைக்கறி, போட்டி, ஈரல், இறால், ம் ஓகே, காடை சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே வாங்கியிருக்கேன். சிக்கனு நிறைய இருக்கு, ஈரலும் இருக்கு. ஈரல் I don't like, but still நம்ம சாப்பிடலாம் இன்னைக்கு ஈரலை. சொரா புட்டு இருக்கு, போட்டி குழம்பு இருக்கு, மட்டன் சுக்கா இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஸோ மக்களே, நம்ம கிட்ட வந்து இருக்கிற எல்லா சைட் டிஷ்ஷும் வாங்கியாச்சு. இல்லை இந்த ஹோட்டல் நான்வெஜ் ஹோட்டல்காரங்களாம் ஒரே ரெக்வஸ்ட் என்ன சொல்றேன்னா, இவ்வளோ நான்வெஜ் ஐட்டம் கொடுத்துட்றீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது கூட அந்த பொரியல்லாம் கொடுத்துட்றீங்களா, அது நீ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டேஸ்ட்டாக செஞ்சாலும் அது டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது. இது ரெக்வஸ்ட்டு பெட்டர், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நல்லாயிருக்கும் என்னோட ஒப்பீனியன். சரியா? இப்போ நம்ம வந்து ரைஸ் போடுவோம். இவங்க ரைஸ் ரைஸ் போட்டாச்சா, அதுக்கப்புறம் வந்து இவங்க சொன்ன மாதிரி இவங்களோட ஸ்பெஷல் சிக்கன் தொக்கு அப்படியே ரொம்ப கன்சிஸ்டன்சி பயங்கரமாக இருக்குல்ல, ஸோ அதை ஊற்றுவோம். அடடாடா, அதில் கலர் பாருங்க, அடடாடாடாடா வேற மாதிரி இருக்கு. இதுல வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து பாருங்க, அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அமிச்சாரு, நீங்க போனீங்கன்னா இந்த சிக்கன் தொக்கு கேட்டு சாப்பிடுங்க, அவங்களே கொடுப்பாங்க, கொடுக்கலன்னா எங்கன்னு சொல்லி சொல்லுங்க, கேளுங்க, எங்கன்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாரு.
ஏன்னா
ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
ஒரு தலைக்கறி ஒரு சிக்கன் போட்டோம்னா கிரேவி கம்மியா லைட்டா,
ஸோ அதான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸ்மெல் பயங்கரமாக இருக்கு. அது சிக்கன் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. சாப்பிடுவோமா?
ஒரு தலைக்கறி ஒரு சிக்கன் மசாலா லைட்டா போடுங்க, கிரேவியா லைட்டா கிரேவியா போடுங்க.
ம், பெப்பர் வாசம் அடி தூக்குது, காரம் கம்மியாக இருக்கு. அந்த அரைச்சி போட்ட மிளகா நம்ம சொல்லுவோம்ல எப்பவுமே வழக்கமா, ஸோ அந்த மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஒரு சாப்பாடு நாலு ஆம்லேட்,
அது சாப்பிடும்போது அந்த காரம் தெரியல, சாப்பாடு உள்ளே போனால் உள்ளாக்கு துடிக்குது எனக்கு, அவ்வளோ காரமாக இருக்கு. இதை கொஞ்சம் கிட்ட காமிங்களேன், அந்த பெப்பர்னால பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அந்த ஏரியாவே. அடடடடா, செம்மையாக இருக்குதுங்க. செம்ம காரசாரமாக, ஒரு காரசாரமான குழம்பு. ம் ம் ம். இப்போ நெக்ஸ்ட் நாட்டுக்கோழி குழம்பு போமா. இது வந்து எங்களோட சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு. எதுவுமே பீஸ் தர மாட்டாங்க, ஒன்லி கிரேவி மட்டும்தான். பட் ரைஸ் வந்து அன்லிமிட்டடாக கொடுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேட்டு சாப்பிடலாம். மெயினாக ரசம் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த நான்வெஜ் ரசத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாட்டுக்கோழி குழம்பு போலாமா? அது தேங்காய் ஃப்ளேவர் வருதுங்க இதில். ஆனால் இதில் எப்படின்னா ஒரு மாதிரி தேங்காய் ஃப்ளேவர் வருது.
ஆ
நான் தேங்காய் போடுவீங்களா நிறைய?
என்ன சார்? அதான் அதான் அந்த அதான் அந்த மசாலைகள் சேர்க்கறது நான் சொன்னேன்ல.
அந்த இளநீர் பாயசம்லாம் குடிச்சா தேங்காய் ஃப்ளேவர் வரும்ல, அந்த மாதிரி வருதுண்ணா அதில்.
ஆமாம், அது அந்த மாதிரி இருக்கும். அசான மட்டைக்கு வெளியே கிடையாது, போடவே கூடாது அசான மட்டை.
என்ன வேலை கடை எது அப்படின்னா?
அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு பவுடர் போடுவாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அஜினமோட்டோ.
அஜினா மோட்டோவுக்கு அஜினா மோட்டோவுக்கு வெளியே கிடையாது, போடவே மாட்டோம்.
ம், இது வேற மாதிரி இருக்குண்ணா, செம்மையா இருக்குண்ணா. அந்த உங்க ஸ்பெஷல் சிக்கனை விட இது சூப்பராக இருக்குண்ணா, செம்மையா இருக்குண்ணா, அருமையா இருக்கு.
ஆமாம், அதான் நாட்டு நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்கிறது. இதுக்கு கிரேவிலே ஸ்பெஷல் கிரேவின்னு சொல்கிறது சிக்கனில்.
ஆமா, இந்த ஸ்பெஷல் கிரேவி விட இது சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர், அந்த தேங்காய் ஃப்ளேவர் வருது, சூப்பராக இருக்குது.
நீங்கள் மீல்ஸுமே அன்லிமிட் கிடையாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் மீல்ஸ் வாங்கிக்கலாம், அவங்களுக்கு திருப்தி.
ஆ வாங்கிக்கலாம்.
ஆமாம், யார் அந்த சைடிஷ் வாங்குறவங்க வாங்க வாங்காதவங்க அப்படிலாம் கிடையாது.
ஓகே ஓகே. கேட்டால் நீங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
யாருக்கு எக்ஸ்ட்ரா ரைஸ் கேட்டாலும் அவங்க ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டு போகிற மாதிரி கேட்டால் ரைஸ்.
கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. அது போதும், அது போதும். Right, fine. ம் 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 எனக்கு சொல்லணும்னா ஸ்பெஷலாக வந்து நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குங்க.
அடுத்து ஒரு சாப்பாடு பார்சல்.
அதை விட ஏன்னா வந்து இதில் அந்த மசாலா ஃப்ளேவரு அச்சு நாக் அவுட் பண்ணிடுறாப்புல மாஸ்டரு, செம்மையாக கொடுத்துருக்காரு. ம் அடுத்து ரைஸை கொஞ்சம் போட்டு மட்டன் குழம்பு இருக்குது. அது கூடயே வந்து சைட் டிஷ்ஷுங்களும் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு எறா, சரி சுறா, சுறா புட்டு நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியான கருவேப்பிலை போட்டு கொடுத்துருக்காங்க. சரி சாப்பிடுவோமா? சுறா புட்டு, பச்சை மிளகா எல்லாமே. ஸோ சொரா புட்டு கொடுத்த மொத்த அம்சமும் இதில் இருக்குது. வெங்காயம் நல்லா போட்டிருக்காங்க, மேலே தெரியுது. ஜீரகம் இருக்குது, அதே மாதிரி பச்சை மிளகா இருக்குது. சாப்பிடுவோமா? வா, அப்படியே முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்குங்க இது. அந்த மீனோட ஸ்மெல்லு அச்சு தூக்குது. ம் மீன் அதில் பூண்டு வேற போட்டிருக்காங்க. ம் அதான் செம்ம இது. அந்த ஃப்ளேவரு சுறா போட்டு கண்டிப்பாக வந்தால் இங்கே ட்ரை பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஐட்டம் அதான் நான் சைட் டிஷ்ஷே சாப்பிட்டேன், அதுவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டாவது எறா, சுறாவுக்கு அப்புறம் எறா செம்ம டைமிங்கில் ரைமிங்கில். ஸோ எறா பாருங்கள் சைஸஸ். ஸோ எல்லாமே நம்மளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கோம். இந்த மசாலாவோடு சாப்பிடுவோம், அது பார்க்கவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுட்டு அடா பாவீங்களா, அதனால எப்படி பண்ணி வச்சுருக்கீங்க? இது மசாலா ஒன்று ஒன்றுத்துக்கும் வேற வேற மாதிரி இருக்குப்பா. ஐயோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த இறா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க பாருங்க, அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க, ஒன்றுமே பண்ணலாங்க, ப்ரெஷரே இல்லைங்க. எவ்வளோ ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இறா பாருங்கப்பா. ம் அசதிட்டாங்க அசதிட்டாங்க. மட்டன் குழம்பும் அதே மட்டன் குழம்பு கொஞ்சம் குருமா மாதிரி இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஆகல போல இருக்குது மக்கள் வர்றதுக்கு. நிறைய பேர் வந்து பார்சலாக வாங்கிட்டு போயிறாங்க. பார்சல் பார்சல்னு ஓடுது. மேபி வீடியோவில் கேட்கலாம் உங்களுக்கு, பேக் சைடில் எடிட் பண்ணும்போது மிஸ் ஆகாமல் இருந்தால் தெரியாது, எல்லாம் கேட்கும் உங்களுக்கு. ஸோ இது கூட அந்த மட்டன் சுக்கா ட்ரை பண்ணலாம். அப்படியே மட்டன் சுக்கா. ஸோ பூண்டு மஸ்ட்டு பூண்டு இருக்குது, மஸ்ட்டு கருவேப்பிலை கொடுத்துட்றாங்க. இவங்களோட ஸ்பெஷல் போல இருக்குது. கறியை பாருங்க காய்ஸ். ஓ my God, என்னம்மா போகுது. இருங்க வேற பீஸ் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. அங்கே பார்த்தீங்களா, இதை வந்து நான் மட்டன் குழம்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிடணும்னு என்ன அப்படியே நாக்கு கேட்குது, சீக்கிரமாக உள்ள தள்ளிடு அப்படின்ட்டு.
வாவ், வேற மாதிரி. ஸோ இவங்களோட மட்டன் குழம்பு குருமா லைக் இது ஒரு நார்மலாக தான் அந்த தண்ணி குழம்பு மதுரை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. லைக் நார்மலான மட்டன் குழம்பு எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் லைக் ரொம்ப ஆ சொல்கிற மாதிரி இல்லை, ஓகேங்களா? இது கூட வந்து நெக்ஸ்ட் வந்து ஈரல், ஈரலையும் சாப்பிடுவோம். எல்லாமே வந்து நல்லா இது இந்த ஈரலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுவாங்க போல. ஃப்ரை பண்ணி போட்டுருக்காங்க. இது ஒரு மசாலா, அந்த ஈரல் கலரை பாருங்க. ஓ my God, எப்படி இது பார்த்தீங்கன்னா கலரு. ஸோ ஈரலை போட்டுருவோமா ஒன்று அப்படியே ஈரலை வறுத்துருக்காங்கப்பா. மெயின் லைக் இந்த மசாலா. ம் அப்படியே நான்வெஜ் லவர்ஸ் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டுங்கடா, செம்மையாக இருக்குது, சூப்பர். அந்த ஈரல் ஆக்சுவலி வந்து I don't like, அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். பெப்பர் அதிகமாக போடாத ஸ்மெல் வராது. பட் இது நல்லா நல்லா வெல் குக்டு ஆக்சுவலி. ஸ்மெல்லில் அந்த கிரேவியோட சாப்பிடும்போது வாவ் அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மீன் குழம்பு நம்ம சாப்பிடுவோம். மீன் குழம்புல ஒரு பீஸ் ஒன்று கொடுக்குறாங்க இவங்க. So look at that piece, நல்லா அழகாக இருக்குது. ஸோ மீன் குழம்போட போட்டி சாப்பிட்லாம். இந்த குவான்டிட்டி, ஐ மீன் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு குவான்டிட்டிலாம் கொடுப்பாங்க. போட்டியும் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, பட் இவங்க ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ let's have போட்டி. டேய், இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்தா நான் சாப்பிட்டே இருப்பேன்டா. மக்களே, பயங்கரமாக பண்ணிட்டாங்க மக்களே. ஒருத்தனால ஒருத்தருக்கு வந்து நான்வெஜ் வந்து எந்த ஐட்டம்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு எனக்கு பிடிக்காதோ, அண்ட் ஒருத்தருக்கு பிடிக்காதோ அவன் இங்கே வந்து சாப்பிட்டா எல்லாம் நான்வெஜ் சாப்பிட போல. போட்டி I'm not regular eat boti eater, already video சொல்லியிருப்பேன். போட்டி சூப்பராக இருக்குது. ஈரல் அச்சு காலி பண்ணாங்க. ஈரலும் ரெகுலர் ஈட்டர் கிடையாது. ஈரலும் செம்மையாக இருக்குதுங்க, அவ்வளோ அருமையாக ஊற்றிருக்காங்க. ஒன்று ஒன்றும் அப்படி இருக்குது. சரி, மீன் குழம்பு வெயிட் பண்ணுது. மீன் குழம்போட ஒரு பீஸ் வச்சிருவோம். மீன் பீஸ் லைட்டாக வச்சுருவோம். ஸோ மீன் பீஸை வச்சு அடிப்போம். வாவ், சூப்பருங்க. மீன் குழம்பு தரமான மீன் குழம்பு. புளிப்பு, காரம், அந்த மீனோட ஃப்ளேவரு அசத்தி இருக்கிறாங்க. ம் அந்த நான்வெஜ் ஃபுட் மட்டும் வாயில் வச்சுன்னா அப்படியே சரன்னு ஏறுதுங்க. ஒரு ஒரு ஹை மாதிரி ஆகுது, ஒரு போதை மாதிரி அந்த ஃப்ளேவர் அந்த மாதிரி. பட் எல்லா இடத்துலையும் இப்படி கிடைக்குமான்னு தெரியல. But literally Arasi mess food வந்து I love this food actually. ம் அந்த நாட்டுக்கோழி குழம்பு இருக்குல்ல, அதே போட்டு நீங்கள் சாப்பிடலாம். ஒரு மூணு நாலு தடவை சாப்பிடலாம். லிட்ரலி உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்கு உடனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வீடியோ முடிக்கணும் இல்லையா ஷார்ட்டாக, அதான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த சிக்கன் குழம்பு வச்சு நான் ஓட்டிடுவேன். அவர் மாஸ்டர் வந்து சொல்லிட்டு போனார், எங்களோட ஸ்பெஷல் சிக்கனை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுவோமா? அப்படியே கடிப்போமா? பழகிட்டாப்புல மாஸ்டர். நைஸ்.
ம் அந்த கிரேவிங்க, அந்த மசாலா ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாலா, எதுவுமே சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது அந்த சிக்கன் மசாலா அந்த சிக்கனோட சேர்ந்து போகும்போது ultimate top of the world அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இது நான்வெஜ் ரசம்னு சொன்னாங்கண்ணா, நான்வெஜ் தானே? எலும்பெல்லாம் எங்கே இருக்குது? எலும்பு காணோம்.
எலும்பு வராது.
ஆ,
வேக வச்சு அந்த தண்ணியை மட்டும் இல்லை இது பண்ணுவாங்க.
அந்த தண்ணியை மட்டும் போட்டுருவீங்களா? ஊற்றுங்க ஊற்றுங்க. ஆ ஓகே. வேற என்ன இருக்குது? மோர் தருவீங்களா? மோர் தருவீங்களா? ஒரு கிளாஸில் கொடுத்துருங்க. ஸோ எலும்புலாம் தர மாட்டாங்களா? ஸோ இதில் வந்து தலைக்கறின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. This is தலைக்கறி. ஸோ நல்லா பீசஸாக பண்ணி நல்லா இருக்குது. இப்போ ஸ்பேர் இல்லைன்னு நினைக்கிறேன், உள்ளெல்லாம் நாக்கு ஏதோ இருக்குது போல இருக்குது. ஸோ let's have தலைக்கறி ஒரு பைட். மூறானா ரொம்ப தலைக்கறி சாஃப்டாக இருக்குப்பா. But I don't like that தலைக்கறி. தலைக்கறி லவர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். பட் இங்கே ஒரே ஒரு மேட்ரு என்னன்னா, நான் சாப்பிட்ட தலைக்கறி வேறு ஹோட்டல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு மசாலா ஃப்ளேவர் மட்டும் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆல்வேஸ் லைக் எல்லா சைடிஷ் மாதிரியே. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ரசம், நான்வெஜ் ரசம் போலாமா? Non veg smell I can feel. But இன்னும் கொஞ்சம் வந்து இதில் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு, லைட்டாக அந்த ஜீரகம் போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட். மேபி இந்த ரசம் இப்படி தான் செய்யணும் போல இருக்குது, அது மாதிரி இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியன் வச்சு மறைச்சிட்டு வராங்க. நல்லா கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வறுத்து கொடுத்துருக்குறாங்க. இது கூட மீன் மேட்ருனா, ஓ சாரி, அங்கே பாருங்கள், இதான் மேட்ரு. அங்கே பார்த்தீங்களா, இது கூட அந்த லெமனை போட்டு சாப்பிட்டோன்னா வேற மாதிரி இருக்கும். லெமனை தூக்கி போட்டு சாப்பிடுமா? ம் அந்த அதுக்காகவே அவங்க உள்ள கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி அதை ஃபில்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்தேன் ஆக்சுவலி. சூப்பர். நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஃபைனலாக வந்துட்டோம். நம்ம சாப்பிட நெக்ஸ்ட்டு ஸோ காடை, அந்த காடையிலே பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சு பார்த்தோன்னா நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. இவ்வளோ மசாலாங்க, ஓ my God, அங்கே பாருங்கள் இவ்வளோ பூண்டு.
மூணு பேர் இருக்காங்கன்னா
இதெல்லாம் சாப்பிட்டா கூட ஐ மீன் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் வந்து நிறைய சாப்பிடும்போது இந்த பூண்டுலாம் வச்சு சாப்பிட்டா கூட I think உடம்புக்கு ஏதோ கெடுதி வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ let's have காடை, ரொம்ப மொக்க போடாமல் நினைச்சேன். ம் லைட் ஆயிலியாக இருக்குது, பட் ஸ்டில் ஒர்த். செம்ம, ஐயோ
தம்பி ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கிக்கோ.
நல்லா குக் பண்ணியிருக்காங்க. அந்த பூண்டு மசாலாவோட போட்டு ஒரு வழி ஆகிட்டு இருக்கிறாங்க அந்த பூண்டை. நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, அசைச்சிட்டாங்கப்பா, வேற மாதிரிப்பா. கடைசியாக இந்த பொரியலை சாப்பிடுவோம் பாருங்க. ஒரு வாய் நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட் அந்த மாதிரி சொல்ல முடியாது. பட் அதுக்கு ஒரு மரியாதை, நம்ம சாப்பிட்ருவோம். அப்புறம் அது கோச்சிக்கோலாம், வியூஸ் வேறு போகணும். அது இது சாப்பிட விட்டுச்சுன்னா வியூஸ் போகலன்னா ஏற்கனவே போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டுறாங்க. ம் ஸோ ஓவரால் வந்து இந்த ஃபுட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசி மெஸ் நான்வெஜ்ஜில் ஒரு குயின் அரசி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஓவர் ரேட்டடாக நீங்கள் யோசிச்சுன்னா கிடையாது. உண்மையாகவே வந்து ஒரு ஒரு மசாலாவும் ஒரு ஒரு டிஷ்ஷில் வேறு வேறு மாதிரி கொடுத்து கலக்கிட்டாங்க. Literally I love this food actually. நீங்கள் வரணும்னா இங்கே வரலாம். அந்த கடை வந்து பழைய லொக்கேஷன்லேருந்து இங்கே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மோருமே நம்ம கொடுத்துடலாம் அப்படியே. ஏ ம் செம்ம மோர் நல்லா வந்து பச்சை மிளகா போட்டிருக்காங்க, கொத்தமல்லி போட்டிருக்காங்க, கடுகு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ இங்கேருந்து சாப்பிட்டு கிளம்ப போகிறேன். இந்த ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் வராமல் இருந்தால் லொக்கேஷன் எல்லாம் கால் பண்ணிவிட்டு வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இந்த கடைக்கு வந்து ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு சொல்லி பண்ணீங்கன்னா ஒரு four point five star rating கொடுப்பேன். Because ஆம்பியன்ஸ்க்கே ஒரு பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் பழசாக இருக்குது. பட் வந்து சர்வீஸ் வந்து ஃபுட்டில் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ லிட்ரலி வந்து ஃபுட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் தான் டாடா, பை.